நிதி ஒதுக்கும் விஷயத்தில் பாஜக ஆளாத மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்போக்குடன் நடத்துவது மோடி அரசுக்கு ஒன்றும் புதிதல்ல. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டுக்கு PM Shri திட்டத்தின் கீழ் ஒதுக்க வேண்டிய 2152 கோடியை ஒதுக்காமல் இழுத்தடித்து வருகிறது ஒன்றிய அரசு. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகே சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதி விடுவிக்கப்பட்டது. அந்த வரிசையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதிலும் தமிழ்நாட்டை தொடர்ந்து ஒன்றிய அரசு வஞ்சித்து வருகிறது. விளையாட்டுத் துறையில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதே கேலோ இந்தியா திட்டத்தின் நோக்கம். அதன்படி கடந்த 8 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு வெறும் 29 கோடியே 50 லட்சம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாஜக ஆளும் குஜராத் மாநிலத்துக்கு 606 கோடியே 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட 20 மடங்கு அதிகம். அதே போல உத்தரப்பிரதேசத்துக்கு 509 கோடி, ஹிமாச்சல் மற்றும் அருணாச்சல் பிரதேசத்துக்கு தலா 180 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தில் ஒரே ஒரு மைதானத்துக்கு மட்டும் 580 கோடி ஒதுக்கிய கொடுமையும் நடந்திருக்கிறது. சமீபத்தில் உத்தரகண்டில் நடந்த தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு 27 தங்கம் உட்பட 92 பதக்கங்களை வென்று 6வது இடத்துக்கு முன்னேறி இருக்க, தமிழ்நாட்டை விட 20 மடங்கு அதிகம் நிதி பெற்ற குஜராத் வெறும் 38 பதக்கங்களுடன் 16வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் 13வது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறது. கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் 2021-22 நிதியாண்டில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் 5 லட்சம். ஆனால் அந்த ஆண்டில் தமிழ்நாடு வென்ற பதக்கங்களின் எண்ணிக்கை 74. அதில் 25 தங்க பதக்கங்களும் அடக்கம். பதக்கங்கள் வென்றது மட்டுமல்லாது பதக்க பட்டியலிலும் 5வது இடம் பிடித்து முன்னேறியது தமிழ்நாடு. இப்படி தமிழ்நாட்டின் சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். விளையாட்டு என்றில்லை, ஒவ்வொரு துறையிலும் தமிழ்நாடு எந்த அளவு சாதித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு தரவுகளும் குறியீடுகளுமே சாட்சி. இதை பலமுறை ஒன்றிய அமைச்சர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். கேலோ இந்தியா போன்ற தேசிய அளவிலான போட்டிகளாக இருந்தாலும் சரி, செஸ் ஒலிம்பியாட் போன்ற சர்வதேச அளவிலான போட்டிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஒரு தொடரை எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடத்தும் என்பது உலகறிந்த விஷயம். ஒன்றிய அரசின் இந்த பாரபட்சம் அறிந்தேதான் தமிழ்நாடு அரசு நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் சென்னை போன்ற பெருநகரம் மட்டுமல்லாது கிராமப்புற மாணவர்களும் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் சகல வசதிகளுடன் மைதானங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரே வாரத்தில் உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. தகுதி வாய்ந்தவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. தேசிய சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்பவர்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களின் பயணம், பயிற்சி, உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்து தேவைகளையும் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் தமிழ்நாடு அரசே ஏற்று வருகிறது.
என்னதான் ஒன்றிய அரசு வஞ்சித்தாலும், நிதி ஒதுக்காமல் பாரபட்சம் காட்டினாலும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கல்வி, விளையாட்டு, சுகாதாரம், பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.